தாராபுரத்தில் சர்வதேச புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு அரசு மருத்துவமனை முன்பு பேரணி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் சர்வதேச புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு பொன்னாபுரம் ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பாக வட்டார மருத்துவர் திருமதி தேன்மொழி தலைமை வகித்து கொடியசைத்து விழிப்புணர்வு பேரணியினை தொடங்கி வைத்தார். இந்த பேரணி அரசு மருத்துவமனையில் தொடங்கி வட்டார வளர்ச்சி வளாகம் சாலை, காவல் நிலைய வீதி வழியாக சென்று பழைய நகராட்சி வளாகம் அருகே உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் வந்தடைந்தது. இந்த பேரணியில் மருத்துவ அலுவலர் பிலிப் பாஸ்கர், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் வடிவேல், சுகாதார ஆய்வாளர்கள் நவீன், தனபால் மேலும் 50க்கும் மேற்பட்ட பொது சுகாதார களப்பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டு பலகைகள் ஏந்தியவாறு முழக்கங்களை எதிர்த்து கோஷமிட்டு பேரணியாக சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூரிலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.